உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நல்லா டேஸ்டியாக சமைக்கிறது மட்டும் இல்லாம வந்திருக்கிற ரிலேட்டிவ்ஸ் அவங்க ரிலேட்டிவ்ஸ் மாதிரி கூடவே நின்று கவனிச்சுக்கிற மாதிரியான ஒரு நல்ல கேட்டரிங் சர்வீஸ் கிடைச்சா நமக்கு பாதி வேலை மிச்சம். அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டான கேட்டரிங் சர்வீஸ் தாங்க arachalur இருக்கிற Sarveshwara groups A to Z catering service. ரீசெண்டாக Kangayam Maharaja Mahaal நடந்த ஒரு மதிய விருந்துக்காக நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல இந்த மதிய விருந்துக்காக வந்திருந்தாங்க. தளவாழ இலை போட்டு பாதாம் ரசமலை, கோதுமை அல்வா ஸ்வீட் வச்சு பேபிகார்ன் சில்லி, அவியல், கேரட் பீன்ஸ் பொரியல், அப்பளம், மசாலா வடையில வச்சிருந்தாங்க. கூடவே ருமானிய ரொட்டியும் பன்னீர் பட்டர் மசாலா வச்சிருந்தாங்க. அது போக கறிப்பலாக்கா தம் பிரியாணியும் தயிர் ரைத்தா வச்சிருந்தாங்க. இது எல்லாமே டேஸ்ட் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அது போக சாப்பாடு, சாம்பார், பருப்பு ரசம், தயிர்லாம் சாப்பிட்டு கூடவே அடப்பிரதமன் பாயாசம் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் டச்சா ஐஸ்கிரீம், பஞ்சு முட்டா, பாப்கார்ன், கரும்பு பால்லாம் வச்சிருந்தாங்க. இந்த கேட்டரிங் சர்வீஸ்க்கு வந்திருந்த பசங்க பொண்ணுங்க எல்லாமே வந்திருந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே ஓடி ஓடி கவனிச்சிட்டு இருந்தாங்க. இருபத்தஞ்சு வருஷமா கேட்டரிங் சர்வீஸ் இருக்கிற arachalur சர்வேஸ்வரா கேட்டரிங் சர்வீஸ் உங்க வீட்டில் நடக்கிற சின்ன ஃபங்க்ஷன்ல இருந்து கிராண்டான பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபங்க்ஷன் வரைக்கும் எல்லாமே சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அடுத்து உங்க வீட்டில் நடக்க போற ஃபங்க்ஷனுக்கு சர்வீஸரா கேட்டரிங் சர்வீஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Vellakovil ninety-s Kid பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.